கொஞ்ச நேரத்துல மிரண்டுட்டேன். எங்கேயோ பெண் புலி புறப்பட்டு வந்த மாதிரி அவங்க அந்த காலை நான் வேற முன் சீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். தூக்குனாங்க, நம்மளதான் அடிக்க வராங்க பொழுதுன்ட்டு. என்ன பேச்சு அம்மா, மிக சிறப்பு தாயே, நல்லா இருக்கணும். இதுக்கே பாதி திமுக காரன் ஓட்டான், இன்னும் கொஞ்சம் பேர் அந்த சைடில் நிற்கிறான் திமுக காரன். அந்த லாஸ்ட்ல ரெட்டப்பிள்ளையார் கோயிலை தாண்டி இந்த வராரு இடும்பாவனம் கார்த்தி, இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பார். விவாத மேடையிலே விரட்டி விரட்டி அடிப்பாரு. வந்து வாங்கிக்குங்க. வருக கார்த்தி, தருக நல்லுரையை.
மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம், மான தமிழினத்தை வாழ வைப்போம்ங்கிற உயரிய முழக்கத்தை சுமந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொதுக்கூட்ட நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எம் உயிர் அண்ணன்மார்களே, வீட்டில் இருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன், மக்களாட்சி என்பது மக்களால் மக்களுக்காக மக்களை அமைக்கிற ஆட்சி என்கிறார். மக்கள் ஆளுகை செய்வதுதான் மக்களாட்சிங்கிறார். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உச்சபட்சமா செலவு செய்யலாம்னு தேர்தல் ஆணையம் வச்சிருக்க தொகை 40 லட்சம். தமிழ்நாடு முழுக்க 236 தொகுதியில தொகுதிக்கு சராசரியா பார்த்தா அதிகபட்சமா 40 லட்சம் தான் செலவு பண்ணலாம். இதுதான் தேர்தல் ஆணையம் வச்சிருக்க விதி. ஆனா வரக்கூடிய 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு செலவு செய்ய போற தொகைங்கிறது மிக குறைந்தது 20 கோடி. 20 கோடியை தொகுதி முழுக்க கொட்டி இறைக்க போற. வாக்குக்கு காசு கொடுப்பான், முறைகேடு செய்வான், தகுதி தத்தங்கள் செய்வான், எல்லாம் செஞ்சு வெற்றி ஏற்றுவதற்கு வேலை செய்வான். 20 கோடியை கொட்டி இறைச்சி இந்த தேர்தல் காலத்துல அவன் திமுகவும் அதிமுகவும் சட்டமன்ற உறுப்பினர் ஆனா என்ன ஆகும் அப்படின்னு வச்சு பாருங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சி விவாதம், தொலைக்காட்சி விவாதத்துக்கு முன்னாடி வந்து நிகழ்ச்சி தொடங்க போகுது. அதுல ஒரு முக்கியமான அரசியல் கட்சியோட தலைவர் அவர் சொல்றாரு, நீங்க வேதாரண்யத்துல போட்டி போடுறீங்க, ஒரு 8 கோடியை தர வச்சுக்கோங்க. ஓலாக்கார அதிகமா காசு கேட்கறான்ட்டு நான் கேன்சல் பண்ணிட்டு ரேபிட்டோல வரேன்டா.
8 கோடிங்கிற. அப்ப சாமானிய மக்கள் கனவு காணக்கூட முடியாது என்கிற நிலைக்கு தள்ளிவிட்ட. கட்சிகள் கட்சிங்கிற நிலையை கடந்து கம்பெனிகளா மாறிடுச்சு. பணம் இருப்பவன் மட்டும்தான் சட்டமன்ற உறுப்பினராக பார்லிமெண்ட் உறுப்பினராக மாற முடியும் என்றால் எதுக்குடா தேர்தல்? ஏழை விட்டு பல்லாவரத்துக்கு கருணாநிதி ஒரு தரம், 2 தரம், 3 தரம் காசு தந்து அவரை வாங்கிட்டு போட்டும். நாங்களும் ஜனநாயகம் இருக்குது, மக்களாட்சிக்கு நம்பி மக்கள்கிட்ட பரப்புரை பண்ணி கருத்தை சொல்லி கொள்கையை சொல்லி கோட்பாட்டை சொல்லி மக்கள் வாக்கு செலுத்துவாங்க நம்பி ஏன் எல்லாரும் ஏமாத்தணும்? எப்படிப்பட்ட அமைப்பு முறை பாருங்க. என் அன்பு சொந்தங்களே, நாம் போராடி சுதந்திரம் பெற்றோம். வெள்ளக்காரன் நாட்டை 300 ஆண்டு அடிமைப்படுத்தினா, ஒரு ஆண்டு 2 ஆண்டு இல்ல, 300 ஆண்டு ஜாலியன் வாலாபாக்கிலே சுட்டு கொலை செஞ்சான். தமிழின முன்னோர்களை தூக்கிலே தொங்க விட்டான். வஉசி செக்கிழுத்தான். திருப்பூர் குமரன் கொடியை விடாது உயிரை விட்டான். அளப்பெரும் ஈழத்துக்கும் பிறகு, தியாகத்துக்கு பிறகு நாம் விடுதலை பெற்றோம். அந்த விடுதலை பெற்ற நாட்டில் நமக்கான உரிமைக்கு என்ன இருக்குது? எப்படி போராடி சுதந்திரம் பெற்றோமோ அதே போல வாக்குரிமையும் போராடி தான் பெற்றோம். 1919 முதல்ல வெள்ளக்கார ஆட்சி காலத்துல ஆட்சி மன்றத்துல நிர்வாகத்துல வந்து இந்திய நாட்டை சேர்ந்த மக்களும் பங்கு வைக்கணும்னு சொல்லிட்டு மாண்டேகு செம்ஸ்போர்டு அப்படிங்கிற சீர்திருத்தத்தை கொண்டு வர்றேன். அப்ப இந்தியர்களும் அதுல வந்து அங்க வைக்கலாம்ங்கிறேன். 1920 முதல் பொது தேர்தல் நடக்குது நாட்டுல. அந்த பொது தேர்தல்ல நாட்டோட மக்கள் என்ன கேட்டீங்கன்னா 30 கோடி. ஆனா வாக்கு செலுத்துறவன் சிலாயிரம் பேர், வெறும் சிலாயிரம் பேர் தான். ஆனா எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. யாரு படிச்சவனோ, யாரு பட்டதாரியோ, யாரு முராஸ்தாரோ, யார் நிலக்கிழாரோ, யாரு பண்ணையாரோ, யார் சமூகத்துல செல்வாக்கு கொண்டவனோ அவனுக்கு மட்டும்தான் வாக்குரிமைகள் நிலை இருந்தது. குறிப்பா பெண்களுக்கு சுத்தமா வாக்குரிமை இல்லை. பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு ஜனநாயக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட பிறகு எல்லோருக்குமான உரிமை வாக்குரிமை என்று உறுதி செய்யப்பட்டுச்சு. இந்த நாட்டில் எல்லோரும் சமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரே இடம் வாக்கு மட்டும்தான். பிரதமருக்கு ஒரு வாக்கு தான், பிச்சைக்காரனுக்கு ஒரே வாக்கு தான், அன்றாட கட்சிக்கு ஒரு வாக்கு தான், அனில் அம்பானிக்கு ஒரு வாக்கு தான். எல்லோரும் சமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரே இடம் இந்த வாக்கு செலுத்துற இடம் மட்டும்தான். அந்த வாக்குரிமையும் இன்றைக்கு பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம என்ன நினைக்கிறோம்? திமுக வந்தா என்ன, அதிமுக வந்தா என்ன, 2000 ரூபாய் காசு தருவான், 4000 ரூபாய் காசு தருவான், போய் குத்திருவோங்கிற.